ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய பட்டினப்பாலை. Welcome to the channel Study with ShabnamAasif. காவிரியின் சிறப்பு. காவிரி ஆறு குற்றம் இல்லாத புகழினை உடையது. காவிரி ஆறு வந்து ரொம்ப பெரிய புகழினை கொண்டது அப்படின்றாங்க. கீழ்வானில் விளங்கி தோன்றும் வெள்ளி என்னும் கோல்மீன் தான் நிற்றற்குரிய திசையாகிய வடக்கின் கண் இல்லாமல் தெற்கு திசை நோக்கி செல்லும் நிலை ஏற்பட்டால் நாட்டில் மழை பொய்யாது என்பர். வானத்தில் தோன்ற வெள்ளி, இது வந்து பிளானட்டு. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இது எல்லாமே தமிழில் பிளானட்டோட நேமு. அந்த வெள்ளி வந்து வெள்ளின்ற கோல்மீன் வந்து வடக்கு பக்கம் தோன்றாமல் தெற்கு பக்கத்தில் தோன்றுச்சு அப்படின்னா மழை வந்து இந்த நாட்டில் பெய்யாது அப்படின்றாங்க. நீர்த்துளிகளை உணவாக உண்டு வாழும் வானம் பாடி பறவைகள் உணவு வேண்டி மேகங்களை சிறப்பித்து பாடும். அவை உணவின்றி ஏங்கி தவிக்குமாறு மழை பெய்யாமல் பொய்த்த பஞ்சகாலத்திலும் காவிரியாறு பொய்த்தலின்றி, அதாவது நீர்த்துளிகளை மட்டுமே உணவாக சாப்பிட்ற அந்த பறவைகள் வந்து மேகம் கிட்ட வந்து அதை சிறப்பித்து பாடி தனக்கு உணவு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குமா. ஆனால் அந்த மேகம் கொடுக்காம இருக்கிற அப்படிப்பட்ட அந்த காலத்துலேயும், மழை பெய்யாமல் இருக்கிற அந்த காலத்துலேயும் காவிரி ஆறில் வந்து தண்ணி வந்து பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்றாங்க. நீர் நிறைந்த குடகு மலையில் தோன்றின கடல் நோக்கி சென்றடையும். குடகு மலையிலேருந்து தோன்றி கடலுக்கு சென்றடையுமா அதோட நீர், அவ்வளோ தண்ணீர் கொண்டது இந்த காவிரி ஆறு அப்படின்றாங்க. காவிரி ஆற்றின் தண்ணீர் எங்கும் பரவி பொன்னை தன் அலைகளாகிய கைகளால் கொழித்து கரையிலிடும். அதாவது இந்த காவிரி ஆறோட அலைகளை வந்து கையோட கம்பேர் பண்ணுறாங்க. அது அதோட அலைகளாகிய கையோட நீருக்கு அடியில் இருக்கிற தங்கத்தை எடுத்துகிட்டு வந்து கரையில் விட்டுடும் அப்படின்றாங்க. அடுத்து சோழ நாட்டின் சிறப்பு. பொருள்: அகன்ற கரும்பாலைகளில் நன்கு முற்றிய கரும்பின் சாறு காய்ச்சப்படும். பெரிய பெரிய கரும்பாலைகள்னா இண்டஸ்ட்ரியில் அங்கே வந்து கரும்பை வந்து காய்ச்சுவாங்களாம். அதன் பாகின் மணம் எங்கும் கமழும். அதோட வாசனை எல்லா இடத்துலையும் பரவுமா. அக்கோட்டில்களிலிருந்து எழும் நெருப்பின் புகை கூடுவதால் நீரையுடைய வயல்களில் வளர்ந்துள்ள நீண்ட நெய்தல் பூக்களின் அழகு கெடும். அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வர நெருப்போட புகையினால அங்கே பக்கத்தில் இருக்க வயல்களில் இருக்கிற நெய்தல் பூக்கள் அப்படின்ற பூவோட தன்மை வந்து வாடி போயிடும் அப்படின்றாங்க. சோழ நாடு இத்தகைய நிலப்பகுதியை உடைய விலையுள் நீங்காத வயல்களை கொண்டதாகும். இப்படிப்பட்ட வயல்களை கொண்டது இந்த சோழ நாடு அப்படின்றாங்க. வயல்களில் நன்கு முற்றிய கதிர்களை தின்ற வயிற்றினுடைய எருமையின் முதற்கன்று நெற்கூடுகளின் நிழலில் படுத்து உறங்கும். இந்த வயல்களில் போட்டு வச்சிருக்கிற அந்த கதிர்கள் நெல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு வயிற்று முட்டை அந்த எருமை வந்து அங்கே நெல்லெல்லாம் கூடுகளாக போட்டு வச்சுருப்பாங்க, நிறைய மலை மாதிரி குவிச்சு வச்சுருப்பாங்க. அதோட நிழலில் வந்து படுத்து தூங்கும் அப்படின்றாங்க. குலைகளையுடைய தென்னை, குலைகளையுடைய வாழை, முற்றிய காய்களை கொண்ட பாக்கு மரங்கள், மணம் வீசும் மஞ்சள், பல்வேறு மாமரங்கள், குலைகளையுடைய பனை மரங்கள், அடிப்பகுதி பருத்து விளங்கும் சேம்பு, முளையுடைய இஞ்சி ஆகியவற்றின் விலையுள் நீங்காத வயல்களை கொண்டது சோழ நாடாகும். குலை குலையா தென்னை, வாழை, அப்புறம் பாக்கு மரம், காய்கள், அப்புறம் மணம் வீசும் மஞ்சள், மாமரங்கள், பனை மரம் கொலை கொலையாக தொங்குறது, அப்புறம் பருத்தி, செம்பு, இஞ்சி இதெல்லாமே விளையிற ஒரு நல்ல வயல்களை கொண்ட நாடாக சோழ நாடு விளங்குது அப்படின்றாங்க. அடுத்த தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். செல்வம் நிறைந்த வீட்டின் அகன்ற முற்றத்தில் ஒளியையுடைய நெற்றியுடைய மடமை பொருந்திய நோக்கினையும் ஏற்ற அணிகலன்களையும் கொண்ட மகளிர் உலருகின்ற நெல்லை தின்னும் கோழியை தாம் காதுகளில் அணிந்திருக்கும் பொன்னால் செய்த மரக்குழலையால் அடித்து விரட்டுவர். செல்வம் நிறைந்த நாடாக இந்த சோழ நாடு இருக்குது. அப்படிப்பட்ட வீடுகளில் இருக்கிற திண்ணையில், முற்றத்தில், வாசலில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற பெண்கள் நிறைய நகைகளை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க செல்வம் நிறைந்த வீடுகளில் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற நெல் தின்றதுக்காக வர கோழியை வந்து அவங்க காதில் அணிஞ்சிருக்கிற தங்க தோடுனால வந்து அடித்து அதை விரட்டுறாங்க. அப்போது பூணணிந்த காலினையுடைய தம் புதல்வர் குதிரை பூட்டாமல் கையால் உருட்டி விளையாடும் மூன்று சக்கரங்களை கொண்ட சிறுதேர் செல்லும் வழியில் முன்னர் வீழ்ந்து அதன் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தும். அங்கே வந்து செருப்பு போட்டுக்கிட்டு வர ஒரு மனிதர், அவர் வந்து சிறு தேர், சின்ன தேர், 3 சக்கர தேரை ஒன்று ஓட்டிட்டு வராரு. குதிரை இல்லாத தேர், அவரே கையால் தள்ளிட்டு வராரு. அதோட டயர், அதோட சக்கரத்துக்கு கீழே வந்து அந்த தோடு போய் விழுந்து அதோட ஓட்டத்தை தடுக்குமா, அது போகாமல் தடுக்குமா. இவ்வாறு குறுக்கிடும் பகையை தவிர கலங்குவதற்கு காரணமாகிய பகை அறியாத செல்வம் நிறைந்த குடிமக்கள் வாழ்கின்ற வளம் நிறைந்த கடற்கரை ஊர்களை கொண்டது. அந்த வண்டி நிற்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த தோடு தானே, அதனால அவங்களுக்குள்ள சண்டை ஏற்படுது. அப்படிப்பட்ட சின்ன சின்ன சண்டைகள் மட்டும் கொண்டிருக்கிற இந்த நாடு பெரிய பகை எதுவுமே இல்லாமல் மக்கள் எல்லாமே சந்தோஷமா இருக்கிற நாடு அப்படின்றாங்க. நிறைய கடற்கரைகளை கொண்ட ஊர் அப்படின்றாங்க சோழ நாடு. சோழ நாட்டின் சிற்றாறுகள் பல ஒன்றுக்கு ஒன்று அண்மையில் விளங்குவன. சோழ நாடுல சிற்றாறுகள், சின்ன சின்ன ஆறுகள் வந்து பக்கத்து பக்கத்துல நிறையவே இருக்கு அப்படின்றாங்க. அடுத்த தலைப்பு நகர சிறப்பு. உமணர்கள் வெண்ணிறமுடைய உப்பின் விலையை கூறி விற்று தாங்கள் பெற்ற நெல்லை ஏற்றி கொண்டு வந்த வலிமை வாய்ந்த படகுகளை கட்டுத்தறியில் குதிரைகளை பிணைப்பது போல உப்பங்கழியை சார்ந்த தறிகளில் கட்டியிருப்பர். இந்த உமணர்கள் வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த காலத்துலலாம் வந்து ஒரு பொருளை கொடுத்துட்டு காசை வாங்குற பழக்கம் இல்லை, பொருளுக்கு பதிலாக பொருளை தான் வாங்குவாங்க. அப்படி அவங்க உப்பெல்லாம் விற்றுட்டு நெல்லை ஏற்றிக்கிட்டு வர அந்த படகுகளில் வந்து கட்டுத்தறி, அந்த கப்பல்லாம் கட்டுற இடத்துல குதிரைகள்லாம் எப்படி கட்டுவாங்களோ அதே மாதிரி கட்டி வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. இத்தகைய உப்பங்கழியை சூழ்ந்த தோட்டங்களை உடையது காவிரி பூம்பட்டினம். இப்படிப்பட்ட உப்பு சூழ்ந்த இடமா இந்த காவிரி பூம்பட்டினம் இருக்கு அப்படின்றாங்க. மனுஷருக்கு தோன்றுவதற்கு காரணமாகிய புது வருவாய் உடைய தோப்புகளின் புறத்தே அழகிய சோலைகள் உள்ளன. நல்ல வருமானம் வர இந்த தோப்புகள், இந்த உப்பு தோப்புல இருந்து நல்ல வருமானம் வருது இல்லையா, அப்படிப்பட்ட அந்த தோப்புகளுக்கு பக்கத்திலேயே வந்து மனதுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய சோலைகள் இருக்குன்றாங்க. சோலைகள்னா பூந்தோட்டம் அந்த மாதிரி. மழை மாசு நீங்கிய பெரிய ஆகாயத்தில் திங்களை சேர்த்து விளங்கும் மகம் என்னும் வெண்ணிற நாள்மீனின் வடிவத்தை போன்ற வடிவத்தை கொண்டதாக வலிமையுடைய அமைக்கப்பட்ட உயர்ந்த கரைகளை பெற்ற நல்ல பொய்கை உள்ளது.
இந்த வானத்தில் வந்து மழை மாசு எதுவுமே இல்லாமல் இருக்கிற இந்த வானத்தில் திங்கள், நான் சொன்ன மாதிரி பிளானட் இது எல்லாமே, இந்த திங்கள் எப்படி ஒரு மீனோட வடிவத்தை கொண்டு இருக்குமோ அது போல் அங்கே வந்து குளம், பொய்கைனா குளம் இருக்குது அப்படின்றாங்க. அது வந்து உயர்ந்த கரைகள் கொண்டு இருக்குது அப்படின்றாங்க. மனம் வீசும் பன்னிற பூக்களின் சேர்க்கையால் பல நிறத்துடன் காட்சி அளிக்கும். அந்த குளத்தை சுற்றி நிறைய பூச்செடிகள் இருக்கும். அதில் இருக்கிற பூக்கள் இருந்து வாசனை நல்லா வரும். அப்படிப்பட்ட அந்த காட்சியை பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்றாங்க. இம்மையிலும் மறுமையிலும் தோன்றும் காம இன்பங்களை கொடுப்பதற்குரிய உரிய இணைந்த ஏரிகள் புகார் நகரின் புறத்தே காணப்படும். புகார் நகரில் இணைந்த ஏரி, ரெண்டு ஏரும் இணைந்து இருக்குமா ஏரியும். அந்த ஏரியை பார்க்குறதுக்கு இப்போ இருக்கிற காலத்துலேயும் மறுமை காலத்துலேயும் இறந்ததுக்கு அப்புறம் இருக்கிற காலத்துலேயும் ஏற்படுற இந்த காம இன்பங்கள் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த ஏரிகளை பார்த்தா அந்த இன்பம் கிடைக்கும் அப்படின்றாங்க. திருமகள் தங்கும் வலிமை வாய்ந்த மதிலில் புலி இலச்சினை பொறிக்கப்பட்ட கதவுகள் உள்ளன. அந்த புகார் நகரில் இருக்கிற மதில்களில் வந்து திருமகள், திருமகள்னா தங்கம், அது இருக்குமா. அந்த மதிலில் இருக்கிற கதவுகளில் வந்து புலியோட சிம்பலை வந்து செதுக்கி வச்சுருப்பாங்களாம். அவற்றின் பலகைகள் இடைவெளியின்றி பொருந்து வாய் தொடாமல் இணைக்கப்பட்டவை. அதில் இருக்கிற அந்த கதவுல இருக்கிற பலகைகள் வந்து கேப்பே இல்லாமல் யார்கிட்டையும் யாரும் பேசிக்காமல் அவ்வளோ ஸ்பீடாக செஞ்சது அப்படின்றாங்க. இம்மை வாழ்விற்கு ஏதுவாகிய புகழ் நிலை பெற்ற சொல் எங்கும் பரவி விளங்கும். மறுமை வாழ்விற்கு ஏதுவாகிய அறம் நிலை பெற்று விளங்கவும் காவிரி பூம்பட்டினத்தில் அகன்ற உணவு சாலைகள் இருந்தன. இப்போ இந்த வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த இம்மை வாழ்க்கையில புகழ் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறதுக்காகவும், மறுமை வாழ்க்கையில அறம், நம்ம செய்கிற அறம் தான் நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த அறம் நிலை பெற்று இருக்கிறதுக்காகவும் காவிரி பூம்பட்டினத்தில் நிறைய உணவு சாலைகள் இருந்துச்சு அப்படின்றாங்க. அந்த உணவு சாலைகள் மூலமாக அவங்களுக்கு வந்து நல்ல அறமும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும் அப்படின்றாங்க. அவற்றில் சோற்றை வடிக்கும் போது ஒழுகும் வளமான கஞ்சி ஆறு போல எங்கும் பரவி ஓடும். அந்த ஹோட்டல்லலாம், அந்த காவிரி பூம்பட்டினத்தில் இருக்கிற ஹோட்டலில் அவங்க சாதம் வடிக்கும் போது அந்த கஞ்சி வந்து ஆறு மாதிரி ஓடும் அப்படின்றாங்க. அதனை உண்ண வரும் காளைகள் தம்முள் மோதிக்கொள்வதால் அக்கஞ்சி சேராக ஆகும். அதை சாப்பிட்றதுக்காக, அந்த கஞ்சி சாப்பிட்றதுக்காக வர காளைகள் வந்து சாப்பிடும்போது ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கொள்ளுது. அதனால வந்து அந்த கஞ்சி வந்து சேராக மாறுது அப்படின்றாங்க. பல தேர்களும் அவ்வழியே செல்லுவதால் அக்கஞ்சியின் சேறு காய்ந்து துகளாக பரவும். நிறைய தேர் எல்லாமே அந்த வழியாக போகிறதுனால அந்த கஞ்சி வந்து காஞ்சு துகளாக பொடி பொடியாக ஆயிடுது அப்படின்றாங்க. அக்கஞ்சியின் துகள் வேறுபட்ட தொழில் திறமுடைய ஓவியங்கள் தீட்டப்பட்ட வெண்ணிற மாடங்களின் மேலே படியும். அந்த துகள் எல்லாமே அங்கே பக்கத்துலேயே இருக்கிற நிறைய வீடுகள் வந்து வெள்ளை நிற பெயிண்ட் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த வீடுகளில் போய் அந்த துகள் வந்து ஒட்டிக்குது அப்படின்றாங்க காஞ்சி போனதுனால. அம்மாடங்கள் புழுதியை தன்மேல் பூசிக்கொண்ட யானை போலாகி காட்சி அளிக்கும். அந்த வீடுகளை பார்க்குறதுக்கு புழுதி, ஆட்டு புழுதி இல்லை யானை புழுதி, அதை வந்து தன் மேலே பூசிக்கிட்டு இருக்கிற யானை மாதிரி அந்த வீடு வந்து காட்சி அளிக்குது அப்படின்றாங்க.
பெரிய எருதுகளுக்கு வைக்கோலை இடும் சாலைகள். பெரிய எருதுகள் அதுக்கு எல்லாமே வைக்கோலை வந்து சேமித்து வச்சிருக்கிற சாலைகள். சாலைகள்னா ரோடு. குளிர்ந்த சிறிய குளத்தை தன்னகத்தே கொண்ட முற்றத்தை உடையவை. அந்த ரோடு பக்கத்திலேயே ஒரு குளிர்ச்சியான குளமும் இருக்குது அப்படின்றாங்க. துறவிகள் தவம் புரியும் சமண பௌத்த பள்ளிகளும் புகார் நகரில் இருந்தன. துறவிகள்னா முனிவர்கள், அவங்க எல்லாருமே வந்து தவம் செய்யறதுக்காக சமண பௌத்த பள்ளி அங்கே புகார் நகரத்தில் இருக்குது அப்படின்றாங்க. விளங்கும் சடையையுடைய முனிவர்கள் கேள்வி செய்யும் போது கேள்வி தீயில் நெய் முதலிய ஆவுதி பொருள்களை இடுவர். நீண்ட சடைகளை கொண்ட முனிவர்கள் வந்து அவங்க மந்திரம் சொல்லும்போது அந்த நெருப்பில் வந்து நெய் அப்புறம் ஆவதி பொருள்கள் சிலதை வந்து அதில் போடுவாங்களாம். அப்பொழுது எழும் நறுமணமுடைய புகையை வெறுத்த குயில்கள் தம்முடைய கருமையும் பெருமையும் உடைய பெண் இனத்துடன் அவ்விடத்தை விட்டு அகன்று செல்லும். அந்த நெருப்புலேருந்து வர புகையோட வாசனையை தாங்க முடியாமல் அங்கே இருக்கிற குயில்கள்லாம் வந்து அதை வெறுத்து அதோட பெண் இனத்தோட அந்த இடத்த விட்டு போயிடும் அப்படின்றாங்க. அவை பூதங்கள் காவல் புரிகின்ற ஒருவரும் புகை இயலாத காவலையுடைய காளி கோட்டத்தின் கண் கல்லை உணவாக உண்டு வாழும் அத்தகைய அழகிய புறாக்களுடன் குடியிருப்பாக தங்கும். பூதங்கள் காவல் செய்கிற அந்த காளியோட கோட்டையில் வந்து கல்லை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அந்த புறாக்களோட இந்த குயில்களும் போய் தங்கும் அப்படின்றாங்க. இத்தகைய இளமர காவியினையுடைய புகார் நகரமாகும். இப்படிப்பட்ட நகரம் தான் எங்களுடைய புகார் நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த தலைப்பு மக்களின் விளையாட்டுகள். இதனுடைய பொருள், அறல் பரந்த மணற்பரப்பின் அகன்ற மேட்டு பகுதியில் பழைய மரம் ஒன்று காணப்படும். அதன் நிழலில் போர் பயிற்சி மேற்கொள்வதற்காக களம் ஒன்று உண்டு. நல்ல மணற்பரப்பு இருக்கிற அந்த இடத்துல ஒரு மரம் வந்து இருக்கும் அப்படின்றாங்க. அதோட நிழலில் வந்து போர் பயிற்சி செய்கிறதுக்காக ஒரு களம் வந்து இருக்கும், இடம் வந்து இருக்கும் அப்படின்றாங்க. ஓரின சுற்றத்தார்களையுடைய வலிமை தொழிலையுடைய செருக்குடைய பரதவர் குலத்தில் தோன்றிய சிறுவர்கள் கடலில் வாழும் இறால் மீன்களின் இனிய சுட்டப்பட்டவற்றை தின்பர். அந்த இடத்துல வந்து ஒரே வகையாக சேர்ந்த மக்கள் தான் இருப்பாங்க. அவங்களோட தொழில் வந்து வலிமையாக இருக்கும். வேற யாரும் இல்லை, மீனவர்கள். மீனவர்கள்னால் அவங்க சுற்றி இருக்கிற இடத்துல எல்லாருமே மீனவர்கள் தான் இருப்பாங்க. அவங்களோட சிறுவர்கள் இருக்காங்களே, அவங்க வந்து கடலில் வாழ்கிற இறாலை பிடிச்சி சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்களாம். மணலில் படர்ந்துள்ள அடம்பின் பூவினை தலையில் சூடுவர். நீரில் நின்ற ஆம்பல் பூக்களை பறித்து தம் தலையில் அணிவர். மணலில் இருக்கிற அடம்பு அப்படின்ற ஒரு பூ வந்து தலையில் எடுத்து வைப்பாங்களாம். நீரில் இருக்கிற ஆம்பல் அப்படின்ற பூ வந்து தலையில் எடுத்து வைப்பாங்களாம். அகன்ற இடத்தையுடைய மன்றத்தில் ஆட்டுக்கிடாய்களையும் கௌதா பறவைகளையும் மோதவிட்டு போர் புரிய செய்யும் விளையாட்டை காண்பதற்காக பலரும் ஒருங்கு கூடுவர். அக்காட்சி நீல நிறத்தையுடைய ஆகாயத்தில் வலமாக எழுந்து செல்லும் நான்மீன்களுடன் கூடி நிற்கும் கோல் மீன்களைப் போல விளங்கும். அங்கே பெரிய ஒரு இடத்துல ஆடு அப்புறம் கௌதாரி இது எல்லாத்தையும் வந்து சண்டை போட்டு அதை வந்து பார்க்குறதுக்காக நிறைய பேர் வந்து வருவாங்களாம். இது ஒரு விளையாட்டாக அவங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்களாம். அங்கே எல்லாரும் கூடியிருக்கிற காட்சி வந்து இந்த நீளமான நீல கலரில் இருக்கிற இந்த ஆகாயத்தில் நட்சத்திரங்களும் கோல்மீன்களும் சேர்ந்து இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. பொழுதுபோக்க விளையாட்டினை மேற்கொள்ளும் போது அவர்களிடையே தோன்றும் மாறுபாடு காரணமாக வலிமை மிக்க பெருஞ்சினம் கொள்வர். பொழுதுபோக்காக அவங்க வந்து விளையாட்டு நடத்துவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுற மாதிரி விளையாட்டு. அதில் வந்து அவங்க தோற்று போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இல்லைனா ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கோவம் வரும் அப்படின்றாங்க. அவ்விளையாட்டின் காரணத்தால் பகைத்த வீரர்கள் புறமுதுகிட்டு ஓடாமல் கையால் குத்தியும் படைக்கருவியால் வெட்டியும் ஒருவர் உடலுடன் ஒருவர் உடல் பொருந்தியும் போர் புரிவர். இவ்வாறு தங்களுக்குள் முரண்பட்டு புரியும் பகையை தவிர செருக்குடைய குடிமக்கள் பலரும் கலங்கி வருந்துவதற்கு ஏதுவாகிய பகை சோழ நாட்டில் இல்லை. அப்படி அவங்க அந்த விளையாட்டு விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற வீரர்கள் வந்து தோற்று போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க அந்த களத்தை விட்டு ஓடி போகாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்களாம். அவங்களோட கருவியை வச்சு வெட்டுவாங்களாம். அவங்க கையால் குத்தி அவங்களோட உடல் வலிமையை பயன்படுத்தி சண்டை போடுவாங்களாம். இப்படிப்பட்ட சின்ன பகை மட்டும்தான் இந்த நாடுல இருக்குது, வேற எந்த பெரிய பகையும் இல்லாத சோழ நாடு அப்படின்றாங்க. நிறத்தையுடைய பனை மரத்தில் உறையும் பறவைகள் செருக்குடைய பரதவர் சிறுவர்கள் கவனில் வைத்து வீசி எறியும் கற்களுக்கு அஞ்சி அம்மரங்களை விட்டு நீங்கும். அந்த இடத்துல இருக்கிற பனை மரங்களில் பறவைகள் உட்காந்துட்டு இருக்குமா, அதை பார்த்துட்டு மீனவர்களுடைய குழந்தைகள் வந்து கல்லை வீசி எறிவாங்களாம். அதனால அந்த பறவைகள் எல்லாமே பயந்து அங்கிருந்து ஓடுமா. புகார் நகரத்தின் புறத்தே விளங்கும் சேரிகள் இத்தகைய பனைமரங்களையும் குட்டிகளையுடைய பன்றிகளையும் பல சாதி கோழிகளையும் உறை வைத்து அமைக்கப்பட்ட கிணறுகளையும் உடையன. இந்த புகார் நகரத்தில் சேரிகள் இருக்குது, அங்கே வந்து பனை மரங்கள் இருக்குது, பன்றிகள் இருக்குது, நிறைய குட்டிகளை கொண்டு, அப்புறம் பல வகையான கோழிகள் இருக்குது, கிணறு இருக்குது அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட வளம் மிகுந்த நாடு தான் இந்த சோழ நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த தலைப்பு கடற்கரையில் பகல் விளையாட்டு. நடுக்கல்லில் தெய்வமாக விளங்கும் ஒருவனுக்கு வைக்கப்பட்டுள்ள கல்லை சுற்றி கேடயப்படை வேலி போல வரிசையாக நிறுத்தப்பெறும். அவற்றை தாங்குவதற்கு அவ்விடத்தை சுற்றி வேல்கள் ஊன்றப்பெறும். இப்போ ஒரு கோவில் இருக்குன்னா அங்கே வந்து ஒரு கல்லை வந்து தெய்வமாக வணங்குறாங்க. அதை சுற்றி வந்து அதுக்கு பாதுகாப்பாக வேலை வச்சுருப்பாங்க. அது மாதிரி பரதவர்களின் குறுகிய நுழைவாயிலை கொண்ட சிறிய குடில்கள் நீண்ட தூண்டில்களில் காம்புகளை குறுகிய கூரைகளின் நடுவே கொண்டு விளங்குவதாகும். அந்த மீனவர்களுடைய வீடு சின்ன வீடாக தான் இருக்கும். அவங்களோட வீடு சின்ன வழியை கொண்டு இருக்கும் அவங்களோட வாசல். அப்படிப்பட்ட அந்த வீடை சுற்றி வந்து மீனை பிடிக்கிற தூண்டில் வந்து அவங்க வச்சுருப்பாங்க அப்படின்றாங்க. பரதவர் இல்லங்களின் முன்னர் உள்ள மணற்பரப்பில் வலைகள் உலர்த்தப்பட்டிருக்கும். அத்தோற்றம் நிலவில் நடுவில் அமைந்துள்ள கலங்கம் போல காட்சியளிக்கும். அந்த மீனவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மணலில் அவங்க வலைகளை வந்து காய வச்சுருப்பாங்க, போட்டு வச்சுருப்பாங்க அப்படின்றாங்க. அதை பார்க்குறதுக்கு நிலாக்கு நடுவில் ஒரு கிரே கலரில் ஒரு கலங்கம் மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. சிவந்த தலைமயிரினை உடைய பெரிய பரதவர்கள் உவா நாளில் பரந்த கரிய குளிர்ந்த கடலில் மீன் பிடிக்க செல்வதில்லை.
சிகப்பு கலரில் முடிய வச்சிருக்கிற இந்த மீனவர்கள் வந்து உவா நாள் அப்படின்ற நாளில் கடலுக்கு மீன் பிடிக்கிறதுக்காக போகிறது இல்லையாம். அவர்கள் அந்நாளில் தங்கள் தொழிலில் தோன்றும் ஊக்கம் தவிர்த்து காணப்படுவர். அன்னைக்கு அவங்க அவங்களோட வேலையில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருப்பாங்களாம். பசுமையான தழையாடையை உடுத்திய கரிய தம் மனைவியருடன் கூடியிருப்பர். அவங்க வந்து அவங்களோட மனைவிகள் வந்து பசுமையான இலைகளால் செஞ்ச ஆடைகளை அணிஞ்சிருப்பாங்களாம். அவங்களோட அன்னைக்கு டேவை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம் அவங்க. அந்த உவா நாளில் மட்டும் அவங்க லீவ் எடுத்துக்கிட்டு ஃபேமிலியோட சுற்றத்தாரோட எல்லாரோடையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுற மாதிரி அந்த உவா நாள் விளங்குது அப்படின்றாங்க. இது எல்லாமே வந்து மீனவர்களுடைய வாழ்க்கையை பற்றி இந்த கடற்கரையில் பகல் விளையாட்டு என்ற தலைப்பில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பரதவர் சினைகளையுடைய சுறாமீன் கொம்புகளை நட்டு அதில் தெய்வத்தை நிறுத்தி வழிபடுவர். அதாவது சுறாமீனோட கொம்பை நட்டு அதை வந்து தெய்வமாக வந்து இவங்க வழிபடுவாங்களாம். அவ்வழிபாட்டின் பொருட்டு விழுதுகளை கொண்ட தாழையின் அடிப்பகுதியில் வளர்ந்துள்ள வெண்கூதாலியின் குளிர்ந்த பூக்களால் ஆகிய மாலையை அணிவர். அப்படி அவங்க வழிபடுற போது அவங்க வந்து விழுதுகளை கொண்ட மரத்துக்கு அடியில் இருக்கிற வெண் கூதாளி அப்படின்ற ஒரு பூ, குளிர்ச்சியான பூவை வந்து மாலையாக கட்டி அவங்க வந்து அணிஞ்சிட்டு இருப்பாங்களாம். மடலையுடைய தாழையின் மலரை சூடுவர். மடலையுடைய தாழை அப்படின்ற பூவையும் வந்து அவங்க தலையில் வைப்பாங்களாம். சருச்சரையுடைய பனைமரத்தினின்றும் எடுக்கப்பட்ட கல்லினை உண்பர். நெல்லால் ஆக்கப்படும் கல்லினையும் உண்டு விளையாடுவர். பனைமரத்திலிருந்து எடுக்கப்பட்ட கல் அதை வந்து சாப்பிடுவாங்களாம். நெல்லுனால செஞ்ச அந்த கல்லினையும் வந்து அவங்க சாப்பிடுவாங்களாம். கல்லுனா ஒரு போதைப் பொருள். புலால் நாற்றமுடைய மணற்பரப்பில் பூக்களின் மணம் வீசும். மீனோட ஸ்மெல் மட்டும் இருக்கிற அந்த மணற்பரப்பில் பூக்களோட ஸ்மெல்லும் வரும் அப்படின்றாங்க. கடற்கரை பகுதியில் பரதவர் குடியிருப்புகள் அமைந்திருக்கின்றன. அந்த கடற்கரையில தான் இந்த மீனவர்களுடைய வீடுகள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. கரிய மலையை சேர்ந்த செந்நிற மேகம் போலவும் தாயின் மார்பை தழுவி கிடக்கும் குழந்தையைப் போலவும் காவிரி ஆறு தெளிந்த கடலின் அலைகளுடன் ஒன்றாக கலக்கும். ஒரு கருப்பாக இருக்கிற அந்த மலைக்கு மேலே செந்நிறமாக இருக்கிற மேகம் எப்படி இருக்குமோ, அப்புறம் தாயோட மார்பில் படுத்துக்கிட்டு இருக்கிற குழந்தை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த காவிரி ஆறு வந்து இந்த கடலில் வந்து கலக்கிற காட்சி இருக்கும் அப்படின்றாங்க. இங்கு கடல் அலைகளின் ஓசை மிகுந்து காணப்படும். அந்த இடத்துல வந்து கடலோட அலையோட ஓசை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. பரதவர் தங்கள் தீவினைகள் நீங்குவதற்காக காவிரி கடலோடு கலக்கும் இடத்தில் நீராடுவர். அவங்களோட பாவங்கள்லாம் வந்து அவங்கள விட்டு போகணுன்றதுக்காக அந்த காவிரியும் கடலும் சேர்ற இடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அவங்க குளிப்பாங்களாம். கடல் நீரில் குளித்தமையால் உடலில் படிந்த உப்பு நீங்குவதற்காக நன்னீரில் நீராடுவர். அந்த கடல் நீரில் குளிச்சு அவங்க மேலே உப்பு நிறைய படிஞ்சிருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்காக நல்ல தண்ணிலையும் அவங்க குளிக்கிறாங்க. கடல் நண்டுகளை பிடித்து விளையாடுவர். கடலில் இருக்க நண்டுகள் எல்லாத்தையும் பிடிச்சு விளையாடுவாங்களாம். வழிய கடலின் அலைகளில் துளைந்து ஆடுவர். அந்த அலைகளெல்லாம் துளையிற அளவுக்கு அவங்க விளையாடுவாங்களாம்.
கடற்கரை மணற்பரப்பில் வண்டல் பாவை செய்தும் ஐம்பொறிகளால் நுகரத்தக்க பொருள்களை நுகர்ந்து மயங்கியும் பின்னரும் விருப்பம் நீங்க பெறாதவர்களாக பகற்பொழுதெல்லாம் விளையாட்டில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவர். அந்த உவா நாளில் அவங்க மணற்பரப்பில் நிறைய வீடுகள்லாம் செஞ்சு அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் மோந்து பார்த்து மயங்கி கிடந்து அது எல்லாமே பத்தாமல் அன்றைக்கி முழு நாளும் பகல் முழுசாக அவங்க வந்து விளையாடிக்கிட்டே இருப்பாங்களாம். பட்டினப்பாலை நூல் குறிப்பு. இது 301 அடிகளை கொண்டது. பாலை திணை பற்றியது. காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்புகள் கூறுகின்றது.